ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி தாளிச்ச சோறு மஞ்ச சோறு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது எங்கள் ஊரில் நாங்கள் நாஸ்டா சோறுன்னு கூட சொல்லுவோம். இதற்கு ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் பட்பட், அப்படி இல்லைன்னா சட்னி கூட தொட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதற்கு நான் ஒரு குக்கரில் அரிசி வந்து ஒரு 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 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சது அரிசியை வந்து குக்கரில் போட்டுக்கலாம். அதில் நான் பொடியாக கட் பண்ணி அரிஞ்ச வெங்காயத்தை வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் அளவுக்கு க பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். அதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்ட அளவு போடுங்க. அரிசி எவ்வளோ எடுத்துக்கிங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பட்டை ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்புறம் கொத்தமல்லி தலையை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி நெய் கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இதை நம்ம தாளிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இதை இப்படியே செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்கள் குக்கரில் எப்படி விசில் விடணுமோ நீங்கள் அந்தளவுக்கு பார்த்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். சாப்பாட்டுக்கு அளவான தண்ணி ஊற்றுங்க வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னா சாப்பாடு குழஞ்சிரும். பாருங்கள், ரொம்ப சூப்பரான தாளிச்ச சோறு மஞ்சள் சோறு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தக்காளி சட்னி இருந்துச்சுன்னா கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சள் சோறு. Thank you.